Hi friends, welcome to Joshima Samayal. முப்பருப்பு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சில குழந்தைங்கள்லாம் சுண்டல் வகையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதை மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு இதை மாதிரி வடையாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு மூக்கல்ல பச்சை பயிறு, கடலைப்பருப்பு மூணுமே சம அளவு எடுத்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து கருப்பு மூக்கல்லையும் பச்சை பயிரும் எட்டு மணி நேரம் ஊற வச்சேன். கடலைப்பருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாவே போதும், டக்குன்னு அது ஊறிடும் கடலைப்பருப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒட்டை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதை மாதிரி இருக்கிற எல்லா பருப்பையுமே இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது ரெண்டுமே நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா வடை தட்டை வராது, உதிரியாக வரும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு வடை தட்டை வரலைன்னா கொஞ்சமாக மாவை இது பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி இதோட சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக வடை தட்டை வரும். இது மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வடையாக தட்டி போட்டுக்கோங்க. வடை ஃபஸ்ட்டு போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சு போடுங்க. எல்லா வடையுமே சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிரும், உள்ளே வேகாது. இந்த வடை வந்து வெளியில் நல்லா கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சரி டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு சில குழந்தைங்கள்லாம் இது மாதிரி மூக்கல்ல வகையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த குழந்தைங்களுக்கு இதை மாதிரி வடையாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இதை மாதிரி சுட சுட செய்து வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது டீயோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செய்து பாருங்கள். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இது வரைக்கும் Joshima Samayal ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சு. இது வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே வடையாக தட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வடையாகவும் போடலாம், அப்படி இல்லைன்னா பகோடா மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளியும் போடலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாமே செய்தாச்சு.
இது நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.